காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ சமாதானம், கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 11-12 வசனங்கள். சீயோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாய் கூடியிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. சீயோனை கர்த்தர் விரும்பி தெரிந்து கொண்டிருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, உன்னை சும்மா தெரிந்தெடுக்கவில்லை, உன்னை விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் பார்வைக்கு விலையேற பெற்றவனாய் விலையேற பெற்றவளாய் காணப்பட்டபடியினாலே உன்னை விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார். உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் இப்பொழுது என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இங்கே பாருங்கள், சீயோனை குறித்து மற்ற ஜாதியார் என்ன சொல்லுகிறார்களா? அவள் தீட்டுப்படுவாளாக, அவள் நாசமா போறதை என் கண் பார்ப்பதாக. அதுதான் அதன் வார்த்தை. சீயோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி காத்திருக்கிறார்களாம், கூடியிருக்கிறார்கள். அவளுக்கு வருகிற தீமையை நான் பார்க்கணும், அவள் கஷ்டப்படுறதை நான் பார்க்கணும், அவள் நாசமா போகிறத பார்க்கணும். இப்படி சொல்லி ஒரு கூட்டத்தார் கூடியிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று நடக்கிற பாதை நிமித்தம் இவள் வாழ்க்கை இதோடு முடிந்தது, இவள் கதை அவ்வளவுதான் என்று அநேகர் நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய நினைவுகளை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், கர்த்தருடைய யோசனை உணராமல் இருக்கிறார்கள். இந்த நாளிலே கர்த்தர் இந்த வார்த்தையை தந்து ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறார். என்ன? உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் தீட்டுப்படுவாளாக, தீமை அவளை பிடிப்பதாக, அவள் வாழ்க்கை இதோடு முடிவதாக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படியல்ல உன் வாழ்க்கை அமைய போகிறது. உன்னை தெரிந்தெடுத்தார் அல்லவா, விரும்பி தெரிந்தெடுத்தார் அல்லவா, அவருடைய யோசனை பெரியது, அவருடைய நினைவுகள் பெரியது.
எரேமியா 29:11 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை குறித்து நான் வைத்திருக்கிற நினைவு எப்படிப்பட்டவைகள் தெரியுமா? சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் அல்லது உனக்கு விரோதமாய் கூடியிருக்கிறவர்கள் ஆயிரம் பேசட்டும், பேசுகிறவர்கள் பேசட்டும், நீ அதை குறித்து கலங்காதே. நீ நம்பி முன்செல். உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர்கள் நினைப்பதை போல அல்ல அவர் நினைத்திருப்பது. அவருடைய நினைவு என்பது பெரியது. நன்மை செய்யும்படி நினைத்திருக்கிறார், சமாதானமாய் வைக்கும்படி நினைத்திருக்கிறார். உன்னை கட்டி எழுப்புவது அவருடைய சித்தமாய் இருக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எழுந்தருளுவீராக, சீயோனுக்கு தயை செய்யும் காலம் வந்தது, அதற்காக குறித்த நேரம் வந்தது. பேசுகிறவர்கள் பேசட்டும், உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் பேசுகிறது போல் அல்ல உன் வாழ்க்கை அமைய போவது. உன்னை விரும்பி தெரிந்தெடுத்தாரே, அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ, அவர் என்ன நிர்ணயித்திருக்கிறாரோ அப்படிதான் உன் வாழ்க்கை அமைய போகிறது. கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். ஆமென். சவுலை தேவன் தெரிந்தெடுத்த போது பேலியாளின் மக்கள் பரியாசம் பண்ணினார்கள். வேதம் சொல்கிறது, சவுல் காது கேளாதவன் போல் இருந்தான் என்று. யார் யார் பரியாசம் பண்ணினார்களோ அத்தனை பேருக்கும் ராஜாவாக சவுலை கர்த்தர் உயர்த்தினார். பவுலின் கையிலே விரியன் பாம்பு கொத்தின போது ஜனங்கள் எல்லாரும் அவனை குறித்து அதிகம் பேசினார்கள். இவன் தான் தண்டிக்கப்படத்தக்கவன், இவன் தான் சாபமுள்ளவன் என்று சொல்லி என்னெல்லாமோ பேசினார்கள். வேதம் சொல்லுகிறது, பவுல் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த விரியன் பாம்பை தீயில உதறி போட்டான். சிறிது நேரத்திலே அவர்கள் வேறு சிந்தையாகி அவனை தேவன் என்று சொல்லி பிரமித்து பார்க்கத்தக்கதாய் கர்த்தர் அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்தார். அதே போலதான் இன்று உனக்கு விரோதமாய் யார் யார் என்னென்ன பேசுறாங்க, பேசுகிறவர்கள் பேசட்டும், அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன் வாழ்க்கை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கிறது. எனவே இந்த சத்தத்தை கேட்க பண்ணி இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உலகம் ஆயிரம் பேசட்டும், அப்படியல்ல எங்கள் வாழ்க்கை அமைய போவது. எங்களை விரும்பி தெரிந்தெடுத்த எங்கள் ஆத்தும நேசரே, நீர் எங்களை குறித்து நல்ல நினைவுகளை வைத்திருக்கிறீர். அப்படி எங்கள் வாழ்க்கையை நீர் மாற்றப் போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. சூழ்ந்திருக்கிறவர்களுடைய பேச்சால் சோர்ந்து போய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உள்ளங்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பலப்படுத்துவீராக. தொடர்ந்து முன் செல்ல கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.